அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தெலுங்கு சமூகத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மாவீரனுடைய விருப்பாட்சி கோபால நாயக்கர் அவருடைய வீர வணக்க நாள் மற்றும் எழுச்சி பொதுக்கூட்டம் தெலுங்கர் முன்னேற்ற கழகம் மற்றும் தமிழ்நாடு தெலுங்கு சம்மேளா மாமன்னர் திருமலை நாயக்கர் இளைஞர் பேரவை நடத்தும் திண்டுக்கல்லில் வருகின்ற பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கிறது. விருப்பாட்சி கோபால நாயக்கருக்கான ஒரு வீர வணக்க நாள் அனைவரும் கலந்து எடுத்திருக்கிற ஒரு முடிவு. ஏனென்று சொன்னால், இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்களில் ஒரு பகுதியான விருப்பாட்சி கோபால நாயக்கருடைய வரலாறு. விருப்பாட்சி கோபால நாயக்கர் என்பவர் மிகப்பெரிய ஒரு தீபகற்ப கூட்டணியை ஏற்படுத்தி ஒரு ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட மகத்தான ஒரு தலைவர். ஆனால் அவருக்கான ஒரு வீர வணக்க பொதுக்கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். நமது இன சொந்தங்கள் அனைவரும் வருகை புரிந்து அவருடைய நிகழ்ச்சியை போற்றும் வகையில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நமது இனத்திற்கான ஒரு அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருந்தவர் விருப்பாட்சி கோபால நாயக்கர். அனைவரும் பாரபட்சம் இல்லாமல் ஏதோ ஒருத்தர் ஒரு நில நிகழ்ச்சி எடுத்திருக்கிறார், அதற்கு போகக்கூடாது அப்படின்னு கருத்துக்களை வைக்க வேண்டாம். இது நம்ம சமூகத்துக்கான, நம்ம இனத்திற்கான மிகப்பெரிய ஒரு புரட்சி. எத்தனையோ இன்னைக்கு தமிழக மண்ணில் எத்தனையோ பட்டங்களை வைத்து சாதியை குறிப்பிட்டு இன்று அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆங்கிலேய முதல் முதலில் எதிர்த்து போரிட்டவர் நமது தாத்தாக்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன், அதுபோல நமது விருப்பாட்சி கோபால நாயக்கர், எத்தலப்ப நாயக்கர். ஆனால் சாதிக்காக அவர்கள் குரல் கொடுக்கவில்லை, மொழிக்கான ஒரு குரல் கொடுக்கவில்லை. ஆனால் எப்பொழுதும் தமிழ் மண்ணுக்காக குரல் கொடுத்தவர் தான் நமது முன்னோர்கள். ஆனால் நாம் தமிழை தான் நேசித்திருக்கிறோம். இதில் எந்த பிரிவினவாதத்தை நாங்கள் பயன்படுத்தவில்லை. நமக்கான ஒரு தாய்மொழி ஆன ஒரு அடையாளம் தெலுங்கு மொழி இருக்கிறது. அந்த தெலுங்கு மொழி சார்ந்தவர்களுக்கான ஒரு உரிமைக்காக இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் ஒரு அமைப்பாக திகழ்ந்து கொண்டிருக்கிறோம் தமிழகம் முழுவதும். எங்களுடைய நம்மளுடைய மக்களுக்கான ஒரு அமைப்பு, நம்ம மக்களை குழந்தைகளுக்கான ஒரு அமைப்பு, ஒரு கல்வி, ஒரு வேலை வாய்ப்பு, நமக்கான ஒரு ஒரு இட பங்கீடு அப்படின்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் நான் பயணித்து வருகிறேன்.
இதெல்லாம் கண்டுகொள்ளாமல் சில நய வஞ்சகர்கள் நம்மளை கேள்விப்படு கேள்வியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னை எப்பொழுதும் சமூக வலைத்தளத்தை கூட சித்தரித்து தவறான செய்திகளை தொடர்ந்து கொண்டு பதிவிட்டு இருக்கிறார்கள். நான் எப்பொழுதும் அதை செவிசாய்க்கவே இல்லை. ஏன்னால் ஏதோ தெரியாதவர்கள் போட்டுக் கொண்டு இருக்கலாம், தெரிந்து கூட போட்டுக் கொண்டு இருக்கலாம். ஆனால் நான் எப்பொழுதும் தெலுங்கு இனத்திற்காக அயராத உழைத்து கொண்டே இருப்பேன். என்னை ஆயிரம் பேர் இல்லை, ஒரு கோடி பேர் இல்லை, எட்டரை கோடி மக்கள் என்னை எதிர்த்தாலும் என்னுடைய பணி என் இனத்து மக்களுக்காக நான் எப்பொழுதும் சேவை செய்து கொண்டே இருப்பேன். யாராக இருந்தாலும் சரி, என்னை எதிர்த்தாலும் சரி, என்னை வீழ்த்தினாலும் சரி, நான் என்னுடைய கொள்கை, நான் ஒரு தெலுங்கன், நான் என் இனத்திற்காக எப்பொழுதும் அயராத நிற்பேன். அதான் என்னுடைய கொள்கை முழக்கமாக இருக்க போகிறது. இதனால் என்னை வீழ்த்த வேண்டும் என்றும் நினைத்தாலும் கூட, ஆனால் நான் என் தெலுங்கு மக்களுக்காக எப்பொழுதும் களத்தில் நான் நிற்பேன் நிற்பேன். இதுதான் என்னுடைய முழக்கம். வணக்கம்.